வணக்கம். Big topic with Karthick Mayakumar. Justice for Neha அப்படின்ற ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? எதுக்காக? யார் அந்த நேகா? கர்நாடகாவில் என்ன நடந்துச்சு? இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். திரும்ப ஒரு ஜஸ்டிஸ் ஃபார் ஹேஷ்டாகுங்க. இந்த வாட்டி நேகா அப்படின்ற பேரை ஏந்திட்டு வந்திருக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பேர் தான் நேகா. இதோ தெரிகிறார்ல, இவர் பேர் நிரஞ்சன். இந்த நிரஞ்சன் தான் கர்நாடகாவில் மாநகராட்சி கவுன்சிலராக இருக்காருங்க. ஸோ பொலிட்டீஷியன், இந்த ஹூப்ளி பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவர். இந்த நிரஞ்சனோட மகள் தான் நேகா. 23 வயசுங்க உங்களுக்கு. இந்த கர்நாடகாவில் இருக்க ஒரு பல்கலைக்கழகத்தில் MCA first year படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாஸ்ட் டென்ஸ், ஏன்னா அந்த பொண்ணு இப்போ உயிரோடு இல்லை. இந்த ஸ்க்ரீனில் ஒருத்தன் தெரியுறால, பேர் ஃபயாஸ். இந்த கர்நாடகாவோட பெலக்காவி இருக்குல்ல, அந்த பகுதியை சேர்ந்தவருங்க. நேகா BCA படிச்சுட்டு இருந்தாங்களே, அந்த டைமில் நேகா கூட படித்த ஒரு கிளாஸ்மேட்டு தான் ஃபயாஸ். ஸோ இவங்க மேலே இவருக்கு காதல் போல இருக்கு. இதுக்கப்புறம் நான் சொல்கிறது போலீஸ் வெளியிட்டிருக்க ஸ்டேட்மெண்ட்ஸை பேஸ் பண்ணி. ஸோ புரிஞ்சுங்க மக்களை என்ன சொல்ல வரேன்ட்டு. KLE technological யூனிவர்சிட்டியில் பழக்கம் ரெண்டு பேருக்கும் ஏற்பட்டிருக்கு. இவர் ஒருதலை பட்சமாக இந்த பொண்ணை காதலிச்சார்னு இப்போ ஸ்டேட்மெண்ட்ல சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஓகேவா? பல முறை இவர் இவங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ணதாகவும் ஒரு கட்டத்தில் நேகா கண்டிப்போடே சொல்லிட்டாங்களாம், என்னை தொந்தரவு பண்ணாத, நான் படிக்கணும், அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சொல்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணி பண்ணுற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் போலீஸ் தரப்புல சொல்லப்படுற விஷயங்கள் இருக்கு. நிறைய விஷயங்கள் ரிவீல் பண்ணுறது நான் போக போக ரிவீல் பண்ணுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கடந்த 18ஆம் தேதி மதியானம் என்ன ஆயிருக்கு, நேகா அவங்க காலேஜுக்கு போயிருக்காங்க, எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. நேகாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படின்றதுக்காக நேகாவோட அம்மா அந்த காலேஜோட கேம்பஸ் வாசல்ல நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் பொண்ணு எக்ஸாம் எழுதுறாங்க, அம்மா அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு மதியான டைமில் கேம்பஸ்க்கு வந்திருக்காங்க. இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபயாஸ் வந்திருக்காங்க. நேகா எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வந்த கையோடு அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளே வச்சு அவங்க கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கான். சோஷியல் மீடியாவில் முழுக்க இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்களே, பயங்கர வேலையெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கிறது. ஒரு பொண்ணை ஒருத்தன் கத்தியால் பயங்கரமாக குத்தி சாகடிக்கிற மாதிரி அந்த நிகழ்வு பற்றி ஒரு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். இவன் நேகா கிட்ட பேசிக்கிட்டே இருந்தவன் ஒரு கட்டத்தில் கத்தி எடுத்து குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காட்சியெலாம் உங்களுக்கு காண்பிக்க விரும்பல, அவ்வளோ டிஸ்டர்பிங்காக இருக்கும், அதுக்கு நான் மன்னிச்சிருங்க. அந்த அம்மா வெளியே காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. சரி பொண்ணு வருவா நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போயில எக்ஸாம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு, பட் காத்துக்கிட்டு இருக்காங்க, பொண்ணு வரவே இல்லை. இவன் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த பொண்ணை கொலை பண்ணி போட்டிருக்கான் அந்த கேம்பஸ்க்குள்ளேயே வச்சு. கொடுமை கர்நாடகாவில் இது.
இதுக்கப்புறம் ஃபயாஸ் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிட்டு இருக்கான். போலீஸார் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. கடைசியில் அந்த பொண்ணை செத்த நிலையில அங்கே எல்லாருமே பார்த்துருக்காங்க. பிரேத பரிசோதனைக்கு உடம்பு அமுச்சு வச்சிருக்காங்க. அந்த அம்மா நிலமையில யோசிச்சு பாருங்க, பொண்ணை கூப்பிட வந்த நிலைமை. இதுக்கு பிற்பாடு தான் அந்த காலேஜ் கேம்பஸ்குள்ள இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக போலீஸார் வெரிஃபை பண்ணுறாங்க. அதில் அந்த கொடூரமான காட்சி இடம் பிடிச்சிருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியே வந்துச்சு. நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். இந்த ஃபயாஸ் இருக்கால, இவனை போலீஸார் தேடி போனாங்க. ஒரு இடத்துல வச்சு அவனை கைதும் பண்ணிட்டாங்க. அவனை பிடிச்சி விசாரிக்கிறப்ப அவன் சில விஷயங்களும் சொல்லியிருக்கான். இந்த லவ் மேட்ரு அதெல்லாம் சொல்லி எதோ சொல்லி வச்சிருக்கான். இவனை கோர்ட்டில் ஆஜர்படுத்துறாங்க. 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் இப்போ இவன் அடைக்கப்பட்டிருக்கான். என்னோட மகனை கொடூரமாக தண்டிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறது வேற யாரும் இல்லை, ஃபயாஸோட அப்பா. ஃபயாஸோட அப்பா ஒரு ஸ்கூல் டீச்சருங்க, ஒரு ஆசிரியரோட பையன். பார்த்துருக்க வேலையை பார்த்தீங்களா? அவர் பேர் பாபா சாஹேப் சுபானி. ஒரு இஸ்லாமிய குடும்ப பின்னணி தான் இவங்க ஃபுல்லாகவே. இவர் என்னென்ன சொல்கிறாருன்னா, என்னோட பையன் கொலை செஞ்சுட்டா அப்படின்ற செய்தி எனக்கு ஒரு 6 மணி வாக்கில் தான், சாயங்காலம் வாக்கில் தான் தெரிய வந்துச்சு. என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நான் பதறி போயிட்டேன். என்னோட பையன் செஞ்சது உச்சகட்ட கோழத்தனமான ஒரு செயல். வேற எவனுக்கும் ஒரு பொண்ணை இதுக்கப்புறம் இது போல பண்ணணுன்ற தைரியமே வரக்கூடாது. அந்த அளவுக்கு கொடூரமான தண்டனையை என்னோட பையனுக்கு கொடுங்க. என்னோட பொண்ணு மாதிரி தாங்க நான் நேகாவை பார்த்தேன். அண்ட் நேகாவோட ஆன்மா கிட்டையும் அந்த பொண்ணோட குடும்பத்துக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த அப்பா சொல்லியிருக்காரு. ஸோ நேகாவை அந்த நபருக்கு ஏற்கனவே பரீட்சமாகியிருக்கு. இதை பற்றிலாம் போக போக பேசலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்னோட பையனை ஒரு சோல்ஜர் ஆக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டேன். யாரா? ஃபயாஸை. அதனால தான் நான் அவனை ஜிம்மிலலாம் கூட சேர்த்து விட்டேங்க. 6 வருஷமாக நானும் என்னோட மனைவியும் பிரிஞ்சிருக்கோம். அதான் ஃபயாஸோட அம்மாவும். அவன் ஃபயாஸ் என் கூட வசிக்கலை, அவனோட அம்மா கூட தான் சேர்ந்து வசிச்சுட்டு இருக்கான். நான் ஃபயாஸ் கிட்ட பேசியே 3 மாதம் ஆயிடுச்சுங்க. 3 மாதம் முன்னாடி பேசுனேன், அதுக்கப்புறம் நான் ஃபோனில் கூட பேசவே இல்லை. காசு தேவைப்பட்டால் மட்டும் எனக்கு ஃபயாஸ் ஃபோன் பண்ணுவான், நான் கொடுப்பேன். ஃபயாஸ் நேகா 2 பேரும் காதலிச்சாங்க, இது உண்மைதான்ட்டு அந்த அப்பா ஒரு புதிய கதையை இப்போ போட்டு விட்டுருக்காரு. அண்ட் இந்த நேகாவை தான் திருமணம் செஞ்சுக்க போறா அப்படின்ட்டு ஃபயாஸ் இவர்கிட்ட அனுமதி கேட்டிருக்காராம், அந்த அப்பா கிட்ட. ஆனால் அவருக்கு இது உடன்பாடு இல்லையாங்க. ஏன்னா 2 பேரும் வெவ்வேறு மதம், இவர் இஸ்லாமியர், இவங்க ஹிந்து. ஸோ சரியாக வராதுன்னுட்டு அவர் மறுத்துட்டு இருக்காராம். ஸோ குற்றம் சாட்டப்பட்டவரோட அப்பா தரப்புலேருந்து என்னென்ன சொன்னாங்க ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். இந்த ஸ்டோரியோட ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் வாங்க. இது போல சினாரியோ இப்போ கர்நாடகாவில் சில இடங்களை பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. வேற எதுவும் இல்லை, நேகாவோட கொலை இருக்குல்ல, இது சார்ந்து லவ் ஜிஹாதுன்ற வார்த்தைகள் திரும்ப ஒரு முறை முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டேர்ம் பற்றி தெரியாதவங்களை சொல்லிடுறேங்க. ஆக்சுவலாக ஜிஹாத், ஜிஹாதி அப்படின்ற வார்த்தை பதங்கள்லாம் பயங்கரவாதிகள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை புனித போருன்ற மாதிரிலாம் வரையறுப்பாங்க. ஆக்சுவலாக அதுக்கான ஒரு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய நண்பர்களே சொல்கிற விஷயம், மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்க தீய எண்ணங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கொல்லணும், அதெல்லாம் அடக்கணும், அது சார்ந்து தான் புனித போரா பார்க்கணுமே தவிர பயங்கரவாதன்ற பேரில் மக்களை போட்டு கொன்னுட்டு கடவுளுக்காக பண்ணலாம் சொல்கிறாங்களே இந்த பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், அதுக்கெல்லாம் இந்த புனித போர் ஜிஹாத் ஜிஹாதுன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு இஸ்லாமிய அறிஞர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்படி வந்ததான் இந்த ஜிஹாதுன்ற வார்த்தைங்க. இதை அப்படியே நம்ம நாட்டில் லவ் கூட சேர்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணப்பட்ட ஒரு டெர்மினாலஜியாக மாறி இருக்கு இப்போ. அதாவது இஸ்லாமியர்கள் வேற்று மார்க்கத்தை சேர்ந்த பெண்களை காதலிச்சு அதுக்கப்புறம் அவங்க இஸ்லாம் மார்க்கத்துக்காக கன்வெர்ட் பண்ற அளவுக்கு கொண்டு போயிடுறாங்க. ஸோ காதல் அப்படின்றது ஒரு பயங்கரவாதம் மாதிரி, அது ஒரு புனித போர் மாதிரி இந்த இளைஞர்கள்லாம், இஸ்லாமிய இளைஞர்கள் கையில் எடுக்கிறதா ஒரு மோசமான டேர்முங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் மோசமான டேர்ம் தான். ஏன்னா யாரோ ஒருத்தர் தப்பு பண்றான்ட்டு எல்லாரும் இப்படிதான் இருப்பீங்கன்னு சொன்னா அதை நம்ம என்னன்னு சொல்றது? ரேசிசம்ன்ற டேர்மோட பேசிக்கே நான் சொல்ற இந்த விஷயம்தான். ஸோ இப்படி வந்ததா லவ் ஜிஹாது, காதலிச்சு வேற்று மத பெண்களை ஏமாத்தி இந்த மதம் பக்கமாக அவங்கள கன்வெர்ட் பண்ணி கூட்டு வந்துடுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நேகா கொல்லப்பட்டிருக்காங்களே, இதுக்கு பின்னாடி லவ் ஜிஹாத் இருக்குன்ற சந்தேகம் எங்களுக்கு எழுந்திருக்கிறதா பாஜக தரப்புல இருந்து பல பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஏபிவிபி உட்பட இன்னும் நிறைய ஹிந்து ஆதரவு அமைப்புகள் தெருவில் இறங்கி போராட ஆரம்பிச்சிருக்காங்க நேகாவோட கொலைக்கு நீதி கேட்டு. யார் தெரியுதா? மத்திய அமைச்சரான திரு பிரகலாத் ஜோஷி அவர்கள். இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவங்க, இதுக்கு பின்னாடி லவ் ஜிஹாத் இருக்குன்னு தான் நானும் சந்தேகிக்கிறேன் அப்படின்னு இருக்காருங்க. சாதாரண பர்சனல் மக்களே, மத்திய அமைச்சர் ஓகேவா, அவர் இந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு வழக்கமான அரசியல் டெம்ப்ளேட்டடான வரிகள் இருக்குல்ல, அதையும் போட்டிருக்காரு. ஏன்னா கர்நாடகாவை ஆண்டுகிட்டு இருக்கிறது காங்கிரஸ், பிஜேபி கிடையாது, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்தபடியா கர்நாடகாவோட முதலமைச்சர் சித்தராமையா அதுல என்ன ரியாக்ட் பண்றாருன்னா, பாருங்க, விவகாரம் சிஎம் வரைக்கும் போயிருக்கு. தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் கொலைகள் நடக்குது, ஓகேவா. இது வரைக்கும் கர்நாடகாவில் சட்டம் ஒழுங்கு எதுவுமே சீர்கெட்டு போகலை, எல்லாருமே அமைதி காக்கிறது நல்லதுங்க. விசாரணை தொடர்ந்துகிட்டு இருக்கு, அந்த பையன் வரை இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கான், அவன்கிட்ட விசாரணை போயிட்டு இருக்கு, அரசு அதோட கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்கு, எங்களை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ எந்த அளவுக்கு இவருக்கே தலைவலியா அந்த விவகாரம் மாறி இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கே இப்போ புரிஞ்சிருக்கும். இந்த விவகாரத்துல மிக முக்கியமான ஒருத்தரோட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட கருத்து தான். பொண்ணை பெத்தவர், நான் சென்ட்ரல் மினிஸ்டர் வரைக்கும் அதில் ரியாக்ட் பண்றாங்க, லவ் ஜிஹாத் வார்த்தைகளை அவங்க வரைக்கும் பயன்படுத்துறாங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவருங்க இவர், ஓகேவா, நிரஞ்சன். அந்த கட்சி சார்பில் இருந்தா மாநகராட்சியோட கவுன்சிலராக இருக்கவர். ஆனால் அவர் சொல்லியிருக்காரு பாருங்க சில விஷயங்கள், லவ் ஜிஹாத்தை இவர் தான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்கிறது இத்தனைக்கும். இதனால தான் கர்நாடகா ஆண்டுகிட்டு இருக்கிறது காங்கிரஸாக இருந்தாலும் கவுன்சிலர் இருக்கிற ஒருத்தர் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை வரவே அது பாஜக சித்தாந்தம் மாதிரி தெரியுதுன்ட்டு இப்படி முக்கோணம் மாதிரி கர்நாடக அரசியல புயல் கிளம்பியிருக்கு. நிரஞ்சன் என்ன சொல்றாருன்னா, ஃபயாஸ் என் பொண்ணுக்கிட்ட தொடர்ந்து காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். இவன் இது போல என் பொண்ணை டார்ச்சர் பண்ற விஷயம் எனக்கே தெரிய வந்துச்சு. நான் கூட என்னோட சகோதரர் வச்சு கூட அவங்க வீட்டில் பேசி பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் என் பொண்ணை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த பையன் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். நான் கூப்பிட்டு ஜென்டிலாக சொல்லிட்டேங்க, இது போல தம்பி நீங்கள் வந்து இஸ்லாமியர்கள், நாங்கள் வந்து ஹிந்து மார்க்கத்தை பின்பற்றுறவங்க, ஸோ நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு ஒத்து வராதுன்னு நான் இந்த காதலுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் என் பொண்ணு பின்னாடி சுத்தக்கூடாதுன்னு அவங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். என் பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, என்கிட்ட இவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணா, இதுக்கு பிற்பாடும் என் மகளை அவன் சும்மா விடலை. தொடர்ந்து என் பொண்ணை ஃபாலோ பண்ணுறது, என்கிட்ட பேசு பேசுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறது, காதலின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறதுன்னு அவ்வளோ தூரம் ப்ரொப்போஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். ஆனாலும் என் பொண்ணு கடைசி வரைக்கும் மனசு மாறல, முடியவே முடியாதுன்னு மறுப்பு தெரிவிச்சிட்டா. இந்த ஆத்திரத்துல தான் ஃபயாஸ் என் பொண்ணை கொலை பண்ண முடிவு பண்ணிட்டான். இதுக்காக அவன் மட்டும் கிடையாது, அவன் கூட ஒரு கும்பலம் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு ஒரு போட போட்டாருங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்ததெல்லாம் தனிப்பட்ட காரணங்கள் தான். எப்போ ஒரு கும்பல்னு உள்ள கொண்டு வந்துட்டாரோ இங்கே தான் லவ் ஜிஹாதுன்ற வார்த்தை முளைக்க ஆரம்பிக்குது. ஸோ அவங்க எல்லாம் சேர்ந்து தான் ஒரு பிளான் பண்ணாங்க. அந்த பிளான் படியே காலேஜ் கேம்பஸில் வச்சு என் பொண்ணை கொன்னு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் ஏதோ தனிப்பட்ட பிரச்சனை, இதை வந்து பொதுவாலாம் பார்க்க முடியாது இதுன்னு யார் யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. யார் யாரோன்னா சித்தராமையா சேர்த்து சொல்கிறாரான்னு தெரியல. Okay right, என் பொண்ணை கொன்னால அவன் எனக்கு என்ன ரிலேட்டிவா அப்படின்னு கேட்குறாருங்க. ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்களுக்குள்ளே எதனா நடந்திருந்தா ஓகே ரைட்டு, நாங்கள் எதோ வெளியே பெருசாக கொண்டு வர போகிறதில்ல. ஆனால் என் பொண்ணை கொன்னவன் வேற எவனும் எனக்கு யார் என்னன்னே தெரியாதவன். அப்படி இருக்கிறப்ப அவன் என் பொண்ணை கொன்னப்ப எப்படி நாங்கள் தனிப்பட்ட காரணங்கள்னு சொல்லி பார்க்க முடியும், பொது காரணம் தான் அப்படின்றாரு. இதுக்கப்புறம் நிரஞ்சன் என்ன சொன்னாரு, இளைஞர்கள் எதுக்காக இப்படி ஒரு பாதையில போறாங்கன்னு எனக்கு தெரியல, லவ் ஜிஹாத் பெருகிக்கிட்டு இருக்கிறத, இது அவர் பயன்படுத்துகிற வார்த்தைங்க, லவ் ஜிஹாத் பெருகிக்கிட்டு இருக்கிறத என்னால் கண் கூட பார்க்க முடியுது, உங்க வீட்டு பொண்ணுங்களை பத்திரமா பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்றாரு மக்களை. இது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயமா அப்படின்னு தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் அவரு இப்போ அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காருங்க. இவ்வளோ விஷயம் நிரஞ்சன் பேசினார்ல, ஒரு சொட்டு கண்ணீர் விடலை. இது அவரோட மனதைரியமா இல்லை வேற எதனா விஷயமான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். It's up to you மக்களே. ஓகே, அடுத்தபடியா யூனியன் மினிஸ்டர் மீனாட்சி லேக்கி அவர்கள் என்னென்ன சொல்றாங்க, காங்கிரஸ்ல இருக்கிற சி இருக்குல்ல, காங்கிரஸோட வார்த்தையில வர்ற முதல் எழுத்தான சி, இந்த சி எதை எதனா குறிக்குது தெரியுமா? கரப்ஷன், கிரிமினாலிட்டி, கம்யூனல் வயலன்ஸ் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை காங்கிரஸ் மேல இவங்க சுமத்துறாங்க. மக்களை காக்கிறது தான் அரசோட முழு முதற் கடமையா இருக்கணுமே தவிர அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு கர்நாடகா ஆண்டுகிட்டு இருக்க காங்கிரஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு எதிராக இந்த ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த கான்டென்ட்ல 70% வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் பேலன்ஸ் 30% பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க மக்களே. ஸ்க்ரீனில் தெரியாருல, வேற யாரும் இல்லை, கர்நாடகாவோட துணை முதலமைச்சரான திரு DK Sivakumar அவர்கள். இவர் என்னென்ன சொல்றாருன்னா, எங்களை அச்சுறுத்தணும் அப்படின்றத பாஜகவோட ஒரே முயற்சி. கர்நாடகால தான் சிறந்த சட்டம் ஒழுங்கு இருக்கு. இது பல முறை எல்லா மாநிலங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. எங்களோட மாநிலத்தில் அவ்வளோ பெஸ்டானங்க லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இங்க எப்படியாவது கவர்னர் ஆட்சியை கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக தான் பாஜகவினர்லாம் இந்த விவகாரத்தை இப்படி மடைமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு இவர் ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவோட லேபர் மினிஸ்டரான சந்தோஷ் லாட் இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இந்த விவகாரத்தை அரசியலாக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்கவுண்டர் பாலிசியை கவர்மெண்ட் கொண்டு வரணும்னு கேட்டிருக்காருங்க. மனிதத்தன்மையே இல்லாமல் இது போல கொலை பண்ணுறானுங்களே, ஏதோ ப்ரப்போஸ் பண்ணி அந்த பொண்ணு ஒத்துக்கலன்னா கொலை பண்ணுறானுங்களே, இவனுங்களெல்லாம் எதுக்கு உயிரோடு விட்டுருக்கணும்? ஸோ இவனுங்களை என்கவுண்டர் பண்ணி சாகடிச்சிடணும். பேசுறது ஒரு மினிஸ்டர் ஓகேவா, அதை மைண்டில் வச்சுக்கோங்க, என்கவுண்டர் பண்ணி சாகடிச்சிடணும், அப்போதான் எதிர்கால குற்றங்களோட எண்ணிக்கை குறையும் அப்படின்னு சொல்றாரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், சிலர் செய்கிற தவறால அந்த ஒட்டுமொத்த அமைப்பையும் ஒட்டுமொத்த பகுதியினரையும் ஒட்டுமொத்த மார்க்கத்தினரையும் குறை சொல்கிறோம்ல, அதெல்லாம் சரியா எனக்கு படலைங்க. ஏன்னா மனிதத்தை தாண்டி தான் மார்க்கங்களை தவிர மார்க்கத்துக்குள்ளே அடப்பட்டு கிடக்கிறவன் மனுஷனே கிடையாது. இதை தெளிவாக மனசில் வச்சுக்கணும். ஏன்னா இந்த மார்க்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணினா உங்களுக்கு 4 உயிர், இந்த மார்க்கத்தை ஃபாலோ பண்ணால் ஒரே உயிர் அப்படிலாம் கிடையாது. மனுஷன் எல்லாம் இருக்கிறது ஒரே ஒரு உயிர் தான். இருக்கிற கொஞ்ச நாள் வரைக்கும் 1 2 போகலான்னு பார்த்தா எங்கே அதுக்குள்ளே லவ் ஜிஹாத் அது இதுன்னு முத்திரையை குத்தி இவங்கன்னா இப்படிதான்ப்பா அப்படின்னு. இதே நம்ம ஆப்போசிட்னு சொல்கிற வரைக்கும் நமக்கு வலிக்காது. அந்த இடத்துல நம்ம போயிட்டு யோசிச்சு பார்க்கணும், இது போல் நாளை பின்ன நம்மளுக்கு ஒரு முத்திரை விழுந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு, அப்போ தான் வலி புரியும். பசியோட அருமையே தெரியாதவன் பசியை பற்றி பேசினா எவ்வளோ காமெடியாக இருக்குமோ அது போல தான் இருக்குது இந்த விஷயமும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மதங்களை கடந்தது காதல். இது உலக நியதி தானுங்க, யூனிவர்சல் ஃபேக்டாச்சே இது. நீ இந்த மார்க்கத்தை சேர்ந்தவன், அதனால இந்த மார்க்கத்தை சேர்ந்தவன் மட்டும்தான் காதலிக்கணும்னு அப்படிலாம் பார்த்து வர்றதுக்கு பேர் காதலா? ஏன்னா இந்த லவ் ஜிஹாதுன்ற வார்த்தை பதம் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படலை. நாங்கள் ஊடகத்துக்கு வந்த புதுசுலேருந்து இப்போ வரைக்கும் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம் லவ் ஜிஹாத் லவ் ஜிஹாத்னு. இதை வேற்று மதத்தை சேர்ந்தவங்க காதலிச்சு அது ப்ராப்ளம் ஆகுதுன்னா வேற, இவங்களெல்லாம் இதே வேலை தான்ப்பா அப்படின்னு சொல்றது வேற. ரெண்டுத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உங்கள் வீட்டை பற்றி நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் காதல் முடிவெடுங்க. காதலிக்கும் போதே தெரியாதா வேற்று மார்க்கம் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்ட்டு? ஸோ ஆரம்பத்திலே கட் பண்ணி விடாமல் எதுக்கு ரிஸ்க் எடுத்து காதலிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் சொல்லும் போது பேரண்ட்ஸ் ஏதோ ப்ராப்ளம் பண்ணுறாங்கன்னு அதுக்கப்புறம் உயிர் எடுத்து வந்து நிற்கிறது புரியல. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம மக்கள் உஷாராக இருக்கணும். ஏன்னா அரசியல் கலக்காத ஒரு துறையை கூட உங்களால் பார்க்க முடியாதுங்க. இன்னும் உங்களுக்கு டெப்த்தாக சொல்லணும்னா உங்களோட குடும்ப விவகாரங்களில் கூட அரசியல் தலையீடு இருக்கலாம். ஸோ எல்லாத்துலேயும் பாலிடிக்ஸ் என்ட்ரி இருக்குன்றதை பார்த்து நீங்கள் சூதானமாக இருக்கிறது நல்லது. ஊடகங்களால் விழிப்புணர்வை கொடுக்க தான் முடியும். உங்களோட வாழ்க்கைன்னு இருக்கப்ப நீங்கள் தான் செயல்படுத்தி எடுத்துகிட்டு போகணும். ஸோ எது எப்படியோங்க இந்த வழக்கு எது வரைக்கும் நீட்சி அடைஞ்சு போகுதுன்னு பார்ப்போம். கலைபரங்கள் பெருசாக வெடிச்சிடக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இவ்வளோ தூரம் அந்த கான்டென்ட்டை உங்ககிட்ட தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன். கொல்லப்பட்ட நேகா இருக்காங்களே, அவங்களோட ஆன்மா சாந்தடையறோன்னு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.